மாதமோ ஒரு வருஷம் சென்றாலும் கட்சிக்கு நீதிமன்றத்தால் விடுதலை வந்த பிறகுதான் நாங்கள் அதை நிரந்தரமாக பேசணும். இந்த பாராளுமன்ற தேர்தலும் ஒரு வருஷமா கட்சி நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுதுதான் ஏழு ஆசனங்களை பெற்று எட்டாவது தேசிய பட்டியலை பெற்று அது கட்சியை பாதித்தார். வழக்கில் இருக்கிறது இருந்து கொண்டிருக்குது, நடக்கிற நடக்கிற விஷயம் நடந்து கொண்டிருக்குது. மற்றது ஒரு பொது கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் தேர்தலை சந்திக்கலாம், கூட்டாக சந்திக்கிறோம். அதிலிருந்து நாங்கள் விலகி போகவும் கூடாது. அது அது எங்களோட மக்களுடைய இலக்கு நோக்கியதாக இருக்க வேண்டும். நபர்கள் மட்டுமல்ல, கட்சிக்குள்ள இருக்கிற நீங்கள் கேட்கிற நாலு மாதத்துக்கு சரி வருமா, நாலு மாதம் நீதிமன்றம் தான் அது நீதிமன்றத்தில் வழக்காளர் வழக்கறிஞர்கள் விதத்தை பொறுத்து அமைந்தது. ஆகவே சற்று நாங்கள் இந்த விஷயத்துல நீதிமன்றத்தை தாண்டி போயிடலாம். நீதிமன்றம் சொல்லப்படுகிற நீதிமன்றத்தில் சொல்லப்படுற வழக்குகள் பிறகு அணைக்கப்படுற ஆவணங்கள் இங்கு இங்கு நீடிக்கப்பட்டு கொண்டு போனால் அது காலம் செல்லலாம். வழக்கு போட்டவரும் இந்த வழக்கு போட்டவர் இன்றைக்கு கூட நான் இந்த வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு சொன்னால் வழக்கு சரி, விஷயம் முடிஞ்சு, நாங்கள் ஒற்றுமையாகவே கொண்டு போவோம். ஆனால் அதை வழக்கை போடுவித்தவர்கள் அவரை வழக்கு வாபஸ் வாங்க விட மாட்டார்கள். ஆகவே நாங்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் தான் இதனை கையாள வேண்டும். யாழ்ப்பாணம் மானிப்பாயில் சந்திக்கிற பொழுது ஒருவர் சொன்னார், நாங்கள் எல்லாத்தையும் பழசுகளை கதைச்சு கொண்டிருக்க இயலாது, நாங்கள் இனி நாங்கள் புதிய சிந்தனைக்கு போவோம். நான் புதிய சிந்தனைக்கு ஓகே, நாங்கள் எல்லாத்துக்கும் விருப்பம். அப்படின்னா இந்த குமுளமுனையில நாற்பத்தி ஆறு பேர்த்தையும் அது எங்கட இல்லை, எங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லை, உங்க அக்கா இல்லை, உங்க தங்கச்சி இல்லை, என்ற பிள்ளை இல்லை என்று அதை விட்டுருவோமான்னு கேட்டேன். வேற மற்றவர்கள் சொன்னாலும் அதை எப்படி விடுறது? இப்ப நாங்கள் அதான் கேட்கிறோம். எங்கே ஒருத்தர் நியாயம் கிடைக்கிற பொழுதுதான், நீதி நிலைநாட்டப்படுகிற பொழுதுதான், உண்மை உறுதிப்படுத்தப்படுகிற பொழுதுதான் பொறுப்பு குரல் தன்னுடைய பணியை செய்யும். இன்றைக்கு கனடா பாதிக்கப்பட்ட இந்த பழங்குடி மக்களுக்காக தன்னுடைய செய்தியை சொல்லுகிறது. இது பெரிய உலகத்தில் முன்னேற்றம். எங்கே அந்த மக்கள் எப்படி சித்திரவதை செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், அழிக்கப்பட்டார்களோ அவர்கள் பற்றிய சிறப்பான ஏற்பாடுகளை கனடா மேற்கொள்கிறது. உலகத்தில் இன்றைக்கு எங்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான். அதுக்கான ஒரு தினத்தையும் கொண்டு வந்து tamil வாத்தியார உன்னை கூப்பிடுறாங்கன்னா அவனை கூப்பிட்டாங்க.
தலைவராக யார் இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தேர்தலினுடைய விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது. அந்த விஞ்ஞாபன வெளியீட்டில் வந்து தலைவர் இல்லை, அந்த கட்சியினுடைய தலைவர் அந்த விஞ்ஞாபனத்தை வெளியிடவில்லை. அதனுடைய பார்லமெண்ட் குழு தலைவர், நீங்கள் வந்து தலைமை வேட்பாளர், அந்த தலைமை வேட்பாளர் இல்லை. அவ்வாறான ஒரு நேரத்தில் அந்த விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது. இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்கின்றது. வருகின்ற புத்தாண்டு, tamil புத்தாண்டுக்கு முன்பதாக இந்த உள்ளூராட்சி தேர்தலை நடத்தப் போகின்றார் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு நூற்றி இருபது நாட்களுக்குள் நாங்கள் எங்களுடைய கட்சிக்குள் ஒற்றுமை இல்லாமல் கட்சிக்குள் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமானவர்களோடு சேர்ந்து அந்த விடயத்தை செய்ய முடியாத நாங்கள் எவ்வாறு நாங்கள் இந்த வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலையோ அல்லது மாகாண சபை தேர்தலையோ எதிர்கொள்ளப் போகின்றோம்? அது அப்படி நாங்கள் எங்களுடைய கட்சிக்குள் அந்த ஒற்றுமையை கொண்டு வராவிட்டால் நிச்சயமாக வருகின்ற தேர்தலிலும் இப்ப பார்லிமெண்ட் தேர்தலில் எவ்வாறு ஒரு அனுர அலை ஏற்பட்டதோ அல்லது எங்களுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகளை நாங்கள் சந்திக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு தேவையில்லாதவர்களை கொண்டு போய் நாங்கள் இன்று பார்லிமன்றத்தில் சில பேரை விட்டிருக்கின்றோம். அதனால் இன்று அவருக்கு இன்று ஒரு கொள்கை இருக்கும், நாளை ஒரு கொள்கை, நாளை மறுதினம் ஒரு கொள்கையாக இருக்கின்றவர்கள் அவர்கள் பேசுகின்ற வீர வசனம் ஒரு வசனமாக மாறுகின்றது. ஆகவே இந்த நான்கு மாதத்துக்குள் உங்களுடைய விடயங்களை எவ்வாறு கொண்டு செல்ல போகின்றீர்கள் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.